வணக்கம் சென்டம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு டிசம்பர் மூணுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீக்கில் நமக்கு ஆனுவல் பிளானர் வந்துடும் TNPSC க்கு. So have to preparation start பண்ணிடுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னா முக்கியமான ஒரு பத்து கொஷின்ஸ் இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ். வாங்க என்னென்னு பார்ப்போம். Okay, first question, metro rail open பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சமீபத்தில் எந்த மெட்ரோ உலகின் மிக நீளமான ஓட்டுநர் இல்லாத ரயில் வளையமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது வந்து ரியாத், ரியாத்ல இருக்கிற மெட்ரோ, ரியாத் இருக்கு இல்லையா, ரியாத்ல இருக்கிற இந்த மெட்ரோ ரயில் தான் வந்து உலகின் மிக நீளமான, அது மட்டும் இல்லாம world longest driverless train network இதுதான். ஓகேவா? Driverless train network, driverless train network, train network. So இதுதான். ஸோ எங்க இருக்குன்னா ரியாத்ல, ரியாத் மெட்ரோ சவுதி அரேபியாவில் இருக்கு. ரியாத் மெட்ரோ உலகின் மிக நீளமான முழு ஓட்டுநர் இல்லாத ரயில் வளையமாக இது கின்னஸ் உலக சாதனை ஆஹ் அதிகாரப்பூர்வமாக சான்றளிக்கப்பட்டிருக்கு. இது ஆறு பாதைகள் மற்றும் எண்பத்தஞ்சு நிலையங்கள்ல நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் வரை இது நீண்டிருக்கு. ஓகேவா? இந்த முக்கிய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேம்பட்ட நகர்ப்புற இயக்கத்திற்கான ராஜ்யத்தின் உறுதிப்பாட்டை காட்டுகிறது. ஓகே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, Royal Commission of Riyadh City. Okay, அடுத்து வேர்ல்டு அத்லட் ஆஃப் the இயர்னு யாரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்மண்ட் டூப்ளண்டிஸ் அப்படிங்கிறவரை இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. யாருன்னா அர்மண்ட் டூப்ளண்டிஸ், டூப்ளண்டிஸ்ங்கிறவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான ஆண்கள் சிறந்த தடகள வீரராக இவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? எந்த தடகளத்துக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் வந்து world athlete of the year ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா போல் வால்ட் அர்மன் லூண்டுங்கிறவர் எதுல வந்து ஃபோர் டைம்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னா indoor and outdoor world titles நிறைய அடிச்சிருக்கிறார். ஓகேவா? உலக தடகள வீரர்கள்ல இந்த அர்மன் டூப்ளண்டிஸ் மற்றும் சிட்னி மெக்லாஃபிலின் லெவ்ரோன் அப்படிங்கிற யூஎஸ்ஏ சேர்ந்தவரும் ஆண்டின் சிறந்த அத்லெட் வீரர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இதுல இன்டோர் அண்ட் அவுட்டோர்னு சொல்லிட்டு பதினாறு போட்டிகளையும் வென்றிருக்கிறாங்க. நவீன தடகளத்துல தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகள் ஒரே போட்டியில் தோற்காமல் இருந்த முதல் ஆண் போல் வால்ட் வீரரும் இவர் தான். ஓகேவா? டோக்கியோல நடந்த மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டத்துல இந்த Levrone forty seven point seventy eight வினாடிகள்ல வெற்றி பெற்று நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகால சாம்பியன்ஷிப் சாதனையும் இவங்க முறியடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் மூங்கில் இறால் அட்டியோபிசிஸ் ஸ்பைனாபிஸ் எங்க மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா அண்டு ஒடிசால. ஓகேவா? கர்நாடகா அண்டு ஒடிசால எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் பிறகு இந்தியாவில மூங்கில் இறால் அப்படிங்கிற இந்த இறாலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பேம்போ ஷ்ரிம்ப்னு சொல்லுவாங்க. ரீடிஸ்கவர் எழுபத்தி ரெண்டு இயர்ஸ் கர்நாடகா அண்ட் ஒடிசால. ஓகேவா? இது வந்து ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் வாழக்கூடியது. இது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா சவுத் வெஸ்ட் ஏசியால, மலேசியால, சிங்கப்பூர்ல அண்ட் தாய்லாந்துலலாம் இது இருக்கு. ஓகே, அதுதான் இதுல கொடுத்துருக்கு. மூங்கில் இறால் வடிக ஊட்டிகளாகும். அது மட்டும் இல்லாம நீரிலிருந்து உண்ணக்கூடிய துகள்களையும் இது வந்து மூட்டை அமைப்பிலையும் பயன்படுத்தப்படுது. ஓகேவா? அடுத்து நான்காவது question, voluntary military service programme ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வருஷம் வரைக்கும் உள்ள எங்க வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல. ஸோ பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடையவர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தன்னார்வ ராணுவ சேவை திட்டத்தை தொடங்கும் நாடு எது அப்படின்னா பாத்தீங்கன்னா பிரான்ஸ். ஸோ இதே மாதிரி இந்தியாவில இல்லை. ஸோ கம்பல்சரியா போகணும். France will start the voluntary military service programme ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகேவா? மூவாயிரம் பேர் இதுல கலந்துப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஐம்பதாயிரம் பேர் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இதுல சேர்க்கணுன்ட்டு டார்கெட் வச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை ஜனாதிபதி யார் வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா இம்மானுவேல் மேக்ரோன்கிறவரு அல்பஸில் உள்ள ஒரு உரையின் போது இதை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ தன்னார்வர்கள் அவங்க வந்து பத்து மாதங்கள் வேலை செய்வாங்க. அதுல ஒரு மாத அடிப்படை இராணுவ திறன் மற்றும் ஆரம்ப ஆயுத பயிற்சி தொடங்கி பிரெஞ்சு பிரதேசத்துல மட்டும் நிறுத்தப்பட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு தன்னார்வ அந்த மிலிட்ரி இதுல இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பிரான்சின் உள்நாட்டு பாதுகாப்பு நடவடிக்கைக்கான ஆபரேஷன் சென்டினல் உட்பட அனைத்து பணிகளிலுமே இவங்க பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வாட்டர் பாசிட்டிவ் ஏர்போர்ட். அதாவது இது எதுனா இந்த ஏர்போர்ட்டை பத்தி பேசினாலே இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் தான் எல்லாத்துலயுமே நமக்கு வரும். ஓகேவா? டெல்லியில இருக்கு. என்னன்னா வாட்டர், அதாவது இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தை டெல்லியின் தான் நுகரும் நீரை விட அதிகமாக தண்ணீரை நிரப்பும் இந்தியாவின் முதல் நீர் நேர்மறை விமான நிலையமாக எது மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னா டெல்லி இந்திரா காந்தி நேஷனல் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான். வாட்டர் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நேர்மறையாக இருப்பது என்பது வசதி நுகரும் நீரை விட அதிகமான தன் நன்னீரை நிரப்புகிறது தான். ஓகேவா? நிறைய ஏர் வாட்டர் ட்ரீட்மெண்ட் மூலயமா இவங்க அந்த யூஸ் பண்றதை விட அதிகமா சேமிக்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ மழைநீர் சேகரிப்பை விரிவுபடுத்துதல், சேமிப்பு அமைப்புகள் முதலீடு செய்தல், அப்புறம் மேம்பட்ட மறுசுழற்சி வழிமுறைகளை பயன்படுத்தல்னு சொல்லிட்டு இது வந்து நித்தி ஆயோக், சிஐஐ நீர் நடுநிலைமை கட்டமைப்பு இவங்க இந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. அப்புறம் fourteenth edition of bilateral exercise Ekuverin began between India and which country? அதாவது இந்தியாவிற்கு எந்த நாட்டிற்கும் இடையே பதினாலாவது இருதரப்பு பயிற்சியான எகுவெரின் தொடங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து மால்தீவிஸ். ஓகேவா? மாலத்தீவிஸ் Ekuverin. Fourteenth edition of India Maldives bilateral exercise Ekuverin எங்க இருக்குன்னா ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்டீன்த் திருவனந்தபுரம் கேரளால நடக்க போகுது. Indian Army and Maldives National Defence ஃபோர்ஸ்க்கு இடையில இது நடக்குது. ஓகேவா? இந்த எகுவெரினுக்கு மீனிங் என்ன அப்படின்னா அதாவது ஃப்ரெண்ட்ஸ்னு மீனிங்கு. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த எக்ஸசைஸ் நடக்குது. ஓகேவா? அப்புறம் வேர்ல்டு கம்ப்யூட்டர் லிட்ரஸி டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த நாடு எந்த நாளில் கொண்டாடப்படுது அப்படின்னா டிசம்பர் ரெண்டு. ஓகேவா? டிசம்பர் ரெண்டு computer literacy day, computer literacy day, உலகின் கணினி எழுத்தறிவு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இது வந்து டிசம்பர் ரெண்டு digital education, technology awareness, computer skill எல்லாமே சொல்றதுதான். ஓகேவா? எட்டாவது கொஸ்டின், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ சமீபத்தில் எந்த நாட்டின் பாதுகாப்பு நிறுவனமான லியோனார்டோ மைக்கேல் ஏஞ்சலோ டோம் என்ற செயற்கை நுண்ணறிவு இயங்குவோன் பாதுகாப்பு அமைப்பை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இத்தாலி. ஓகேவா? இத்தாலி நாடு இதை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா Italian defence company Leonardo artificial intelligence பத்தி, பவர் ஷீல்டை பத்தியும், அதுக்கப்புறம் என்னன்னா இந்த மைக்கேல் ஆஞ்சலோ டோம் அப்படிங்கிறது மூலயமா இது சென்சிட்டிவ் அர்பன் ஏரியாஸ்ன்னு சொல்லுவாங்க. மைக்கேல் ஆஞ்சலோ டோம் பெயரிடப்பட்ட இந்த கேடயம் அத்தியாவசிய உள்கட்டமைப்பு, உணர்திறன் மற்றும் நகர்ப்புறங்கள் மற்றும் தேசிய மற்றும் ஐரோப்பிய மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த சொத்துக்களையும் பாதுகாப்பாக இது செஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த திட்டம் முழுமையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் இதோட மெயின் மோட்டோவே.
அப்புறம் மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியத்தின் சிபிஐசி புதிய தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விவேக் சதுர்வேதி. அதாவது Central Board of Central Board of Indirect Tax and Customs, Indirect Tax and Customs இதோட இதோட தலைவராக யாரை வந்து நியமனம் பண்ணிருக்காங்கன்னா விவேக் சதுர்வேதி. The Government of India has appointed Vivek Chaturvedi. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேட்ச் இந்தியன் ரெவன்யூ சர்வீஸா இவர் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காரு. இவர் வந்து இப்போதைக்கு Department of Personnel and Training மூலயமா இது அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க சீனியாரிட்டி பேசிஸ்ல. அதுக்கப்புறம் டிசம்பர் ஒன்னாம் தேதி கோஹிமாவின் கிசாமாவில் ஹார்ன்பில் விழாவின் எந்த பதிப்பு தொடங்கியிருக்கு? ஹார்ன்பில் விழா எந்த இது தொடங்கியிருக்கு அப்படின்னா இருபத்தி ஆறாம் ஆறாவது, ஓகேவா, twenty sixth Hornbill Festival first December, ஓகேவா, டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டிசம்பர்ல தொடங்கியிருக்கு, ஓகேவா. அது மட்டும் இல்லாம Naga Heritage Village in Kisama Kohima இதுல நாகாலாந்துல இதுல நடந்திருக்கு. இது நாகாலாந்தோட ஒரு விழா தான் இது, இந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல்ங்கிறது, ஓகேவா. இதுல கூட யார் பார்வையாளர்களாக இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து அண்டு அயர்லாந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி யுனைடெட் கிங்டமை சேர்த்து இருந்திருக்காங்க. அது என்னன்னா கலாச்சார மேம்பாட்டுக்காக பல ஆண்டுகளாக ஹார்ன்பில் விழா ஹார்ன்பில் விழா இந்தியாவின் மிகவும் பிரபலமான கலாச்சாரத்தின் நிகழ்வு ஒன்றாக மாறியிருக்கு. அருணாச்சல பிரதேச மாநிலம் கூட்டாளியாக பங்கேற்றது திருவிழாவில். இதுல வந்து சர்வதேச பரப்பையும் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதோ இந்த ஆண்டு ஐக்கிய ராஜ்யம், அயர்லாந்து, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, மால்டா மற்றும் சுவிட்சர்லாந்து பல நாடுகள் இதுல கலந்துக்கிட்டாங்க, ஓகேவா. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கு மொத்தம் பத்து கொஷின்ஸ் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்கோம். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.